Indraya Panjangam July 21, 2024, 21/7/2024, Tamil குரோதி வருடம் ஆடி மாதம் 5ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, உத்திராடம் நட்சத்திரம், பௌர்ணமி திதி மாலை 5:48 வரை, அதன் பிறகு தேய்பிறை பிரதமை திதி, அமிர்த யோகம், ரிஷபம் மற்றும் மிதுன ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று வியாச பூஜை, சாவர்ணி மனு, பிரம்ம குரு பூர்ணிமா. இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, 9 மணி முதல் 10 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் 4 மணி வரை. இன்றைய ராகுகாலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன் சுக்கிரன், சிம்மத்தில் புதன், கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று காலை 7:28 சந்திரன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்ற காரணத்தினால காலை 7:28 வரை ரிஷப ராசிக்கு சந்திராஷ்டமம், அதன் பிறகு மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி 9 மற்றும் 10ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. வளர்பிறை சந்திரன் பௌர்ணமி நிலவா இருக்க போறாரு. அதனால உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வீடு மனை சார்ந்த பிராப்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு சார்ந்த விஷயங்களில் நற்செய்திகள் வருவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய குடும்பஸ்தானத்துல குரு செவ்வாய் சேர்க்கை ஏற்படுறதுனால தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த அபிவிருத்தி செய்திகள் உங்களுக்கு மன நிறைவை தரும். வெளியூர் பிரயாணங்கள் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால இன்னைக்கு ரொம்ப பாசிட்டிவான விஷயங்கள் எதிர்பார்க்காதீங்க. ஆனால் பண வரவில் தொய்வுகள் இருக்காது. தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக அரிதான பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுறதுனால மனசுல ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க உழைச்சு தான் சம்பாதிச்சிருப்பீங்க. ஆனா கடவுள் கொடுத்துட்டார் கடவுள் கொடுத்துட்டாருன்னு சந்தோஷப்படுவீங்க. மொத்தத்துல உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய யோகம் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிற்பகலுக்கு மேல் உங்கள் குடும்பத்தில் இருக்கும் இளம் தலைமுறையினருக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உங்களுடைய தொழில் முறையில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் முறை எதிரிகள் கூட நட்பு பாராட்டி சந்தோஷமான அனுபவங்களை ஏற்படுத்துவார்கள். வார்த்தை விரயங்கள் மூலமாக, வார்த்தை ஜாலத்தின் மூலமாக எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். இன்று உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அரசு வேலைக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கோ அல்லது அரசு மூலமாக கிடைக்க வேண்டிய அங்கீகாரத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கோ இன்று நற்செய்திகள் வரும். அதன் மூலமாக உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கிறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். ரிஷப ராசி. இன்று காலை 7:28 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. அதன் பிறகு 9ஆம் இடத்திற்கு பாக்கியஸ்தானத்துக்கு சந்திரன் முழு நிலவா பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளோ அலைச்சல்களோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உடன் பணியாற்றுபவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ராசிநாதன் சுக்கிரனின் பார்வையில சந்திரன் வர்றதுனால மனதிற்கு பிடித்தவர்களால் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். கணவன் மனைவி உறவுல அந்யோன்யம். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு தங்கள் மனதில் இருக்கும் காதலை வெளிப்படுத்துவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய, தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுல ஒரு விதமான சஞ்சலம் இருக்கிறதுக்கு சூரியன் காரணமா இருப்பாரு. ஆனா இன்னைக்கு காலையில 7:28 உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடியும் பொழுது சந்திரன் பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி முழு நிலவா இருப்பாரு. இதனால உங்களுக்கு அந்த பயம் போகக்கூடிய யோகம் ஏற்படும். தாய் தந்தையரின் அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய பூமி தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனதிற்கு பிடித்த நபர்களின் மூலமாக நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். உங்களுக்கு உதவிகள் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதோ இல்லை அடுத்தவங்க கிட்டேருந்து நீங்க உதவி எதிர்பார்க்கறதோ இன்னைக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். மனதில் உள்ள அன்பை பாசத்தை வெளிப்படுத்துவீர்கள். அதனால உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். மனசுல இருக்கிற தடுமாற்றங்கள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சஞ்சலங்கள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள், வியாபார ரீதியாக நல்ல வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகிறது மட்டும் இல்லாம 5ஆம் வீட்டு அதிபதியான புதனுக்கு செவ்வாயின் பார்வை வர்றதுனால குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ ரீதியான உதவிகள் மூலமாக வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைத்து சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். தொழில் மூலமாக உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும்.
மிதுன ராசி. இன்று காலை 7:28 வரைக்கும் சப்தமஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் காலை 7:28 அஷ்டமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதாவது சந்திராஷ்டமம் துவங்கிறது. அதுவும் குருவின் பார்வையில், விரய குருவின் பார்வையில் சந்திராஷ்டமம் வருகின்ற காரணத்தினால இன்று உங்களுக்கு வார்த்தைகளால் பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தினரால் பண விரயம் ஏற்படும். குறிப்பா உங்களுடைய வாழ்க்கை துணை மட்டுமல்லாமல் உங்களுடைய தந்தை மூலமாக விரயங்கள் ஏற்படும். அவங்க கிட்ட கோபமா பேசவும் முடியாது, பேசாம இருக்கவும் முடியாது. பேசினா பிரச்சனை வரும். பேசாம இருந்தா அடுத்தவங்க கிட்ட மற்ற ஒரு குடும்ப உறுப்பினர்கள் உங்களிடம் கேள்வி கேட்கறதுக்கு தயங்க மாட்டாங்க. என்று உங்கள் வார்த்தைகளால் பேசினாலும் சரி, பேசாம இருந்தாலும் சரி, சிக்கல்களை சந்திக்கிறதுக்கும் வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளைய சகோதரர்களுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா பண விஷயத்துல நீங்க கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்க கேள்வி கேட்டா அனாவசியமான மனஸ்தாபம் வரும். நான் இத்தனை நாள் உனக்கு உதவி பண்ணினேனே, நீ எனக்கு பண்ண மாட்டியான்னு திருப்பி எதிர்கேள்வி கேட்பாங்க. அதனால கொடுத்துட்டு கெட்ட பேர் வாங்குறதுக்கு கொடுக்காம கெட்ட பேர் வாங்கலாமான்ட்டு நினைச்சீங்கன்னா அது மேலும் தவறுகளை ஏற்படுத்தும். அதனால உதவி செஞ்சவங்களுக்கு திருப்பி உதவி செய்யறதுக்கு தயங்கக்கூடாது. குடும்ப விஷயத்துல மூன்றாம் நபர் தலையீடு இருக்கு. அதுவும் எதிர்பால் இனத்தவர் தலையீடு இருந்துன்னா அதை தவிர்க்கிறது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியான செலவுகள், உடன் பணியாற்றுபவர்களின் தேவைகளுக்கான செலவுகள் ஏற்படும். அதனால கையிருப்புகள் கரையும். வீண் பிரச்சனைகளில் சிக்காமல் இருக்கிறதுக்கு செலவை பண்ணிட்டு போங்க. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் இது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவுல தேவையில்லாத செலவுகள் ஏற்படும். அவர்களுக்காக, அதாவது வாழ்க்கை துணைக்காக நீங்க செலவு பண்ற மாதிரி இருக்கு. அவருடைய ஆரோக்கியம் அல்லது அவருடைய பண தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். அல்லது அவருடைய பயணத்திற்காக நீங்கள் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகாது. அதனால மனசுல ஒரு விதமான கோபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடக ராசி. ராசிக்கு 6 மற்றும் 7ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்ணுகின்ற காரணத்தினால இன்று மனசுல இனம் புரியாத சந்தோஷம் ஏற்பட்டு கணவன் மனைவி உறவில், நண்பர்கள் உறவில், சக பணியாளர்கள் விஷயத்தில் நீங்க அனுகூல பலன்களை ஏற்படுத்துவீர்கள். அதனால அனைவரிடமும் பாராட்டை பெறக்கூடிய யோகம் ஏற்படும். குடும்பஸ்தானத்துக்கு சனி பார்வை இருக்கிறது மட்டும் இல்லாம செவ்வாயின் பார்வையும் இருக்கிறதுனால கொஞ்சம் வார்த்தைகள்ல உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண விவகாரங்கள் உங்களுக்கு உங்களுடைய கௌரவத்தை பாதிக்காத வகையில் இருக்கும். அதனால நன்மைகள் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண விவகாரங்கள்ல உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்கு உண்டான யோகம் ஏற்படும். வியாபாரத்தில் முதலீடு செய்திருந்தால் அந்த வியாபாரத்திலிருந்து பணத்தை வெளியில் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதர சகோதரிகளிடமிருந்து வர வேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்களின் தேவைகளுக்காக நீங்கள் செய்த உதவிக்கு கைமாறு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த கைமாறின் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை சந்திக்கக்கூடிய யோகம் ஏற்படும். நீண்ட நாள் பண பாக்கிகள் வசூலாகும். உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு அறிவாற்றல் வெளிப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு தன வரவு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் மூலமாக நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். குழந்தைகளின் திருமணம் சார்ந்த செலவுகள், இளம் வயதினராக இருந்தால், அதாவது நீங்கள் திருமணமான தம்பதிகளாக இருந்தால், புதிய தம்பதிகளாக இருந்தால் உங்களுக்கு குழந்தை பாக்கிய பேறு ஏற்படுதல், படிக்கின்ற குழந்தைகளுக்கு பேச்சாற்றல் அறிவாற்றல் வளரக்கூடிய வாய்ப்பு, அதன் மூலமாக குடும்ப கௌரவம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மொத்தத்தில் இன்று உங்களுக்கு மன தைரியத்தையும் மன சந்தோஷத்தையும் ஏற்படுகின்ற நேர்மையான நாள். சிம்ம ராசி. ராசிக்கு 5 மற்றும் 6ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்ற காரணத்தினால இன்று உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. திடீர் தனலாபம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுடைய நீண்ட நாள் கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இத்தனை நாளாக கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க, இந்த பணம் வரலையே பணம் வரலையே அப்படின்ட்டு. ஆனால் இன்னைக்கு திடீர்னு அந்த பணம் வந்ததுனால என்ன பண்றதுன்னு தெரியாம சந்தோஷத்துல திக்கு முக்காடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் மூலமாகவும் வியாபாரம் மூலமாகவும் உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதரர்கள் மூலமாக சில உதவிகள் கிடைச்சதுன்னா அது ஆதாயம்னு ஏற்படுத்திக்கோங்க. இல்லாட்டி உங்களுக்கு அதை பற்றி எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்கணும். வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் அது விரைய செலவுகளாக இருக்குமே தவிர அதனால உங்களுக்கு எந்த லாபமும் இருக்காது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண தேவைகளுக்காக கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் பணம் வந்துட்டு தான் இருக்கு, பண தேவைகள் பூர்த்தி ஆகுது. இருப்பினும் கவலைகள் அதிகரிக்கும், வீண் வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தூக்கமின்மை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. எதுக்காகன்னு தெரியாது, ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சு நினைச்சு கவலைப்படுவீங்க. அந்த கவலையின் காரணமாக தூக்கமின்மை ஏற்படும். தூக்கமின்மை காரணமாக உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் ரீதியான சோர்வின் காரணமாக தடுமாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட தேவைகள் பூர்த்தியாவதன் மூலமாக மன நிறைவும் சந்தோஷமும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருந்ததுன்னா அந்த பாதிப்புகள் குறையறதுக்குண்டான சூழ்நிலை. சக பணியாளர்கள் அல்லது வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகுவதன் மூலமாக ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். கடல் கடந்த பயணம் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
கன்னி ராசி. ராசிக்கு 4 மற்றும் 5ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றதுனால இன்று நாள் முழுவதும் உங்களுக்கு மனநிறைவும் புத்துணர்ச்சியும் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இன்று வம்ச விருத்தி ஏற்படும். தந்தை வழியில சில பலமான ஆதரவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை மூலமாக பண உதவிகள் கிடைப்பதன் மூலமாக புதிய முதலீடுகள் செய்வதற்குண்டான வாய்ப்புகளும் வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றிகளும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தேவைகளுக்காக எடுத்த முயற்சிகள் செலவுகளை காட்டிலும் வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாட்களாக பதவிக்காக காத்து கொண்டிருக்கும் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு ஊருக்கு போகிற மாதிரி இருக்கும். உங்களுடைய சொந்த ஊரை விட்டு வெளியில வரா மாதிரி இருக்கு. அலைச்சல் ஏற்பட்டதுன்னா அது லாபத்தை தரும். அது லாபம் பதவியை தரும். பதவி சந்தோஷத்தையும் மரியாதையும் தரும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயார் மூலமான தேவைகளுக்காக அலைச்சல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆனால் இந்த அலைச்சல் மூலமாக தாயாருடைய ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் அவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க. உங்களுக்கும் சந்தோஷமான செய்திகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நெடிய நாட்களாக எதிர்பார்த்த அந்த வியாபார விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இளம் வயதினராக இருந்தால் குழந்தை பாக்கியம் ஏற்பட்டு தந்தை ஸ்தானத்தை அடையக்கூடிய யோகம் ஏற்படும். நீங்க வயது முதிர்ந்தவராக இருந்தால் உங்க வீட்டில் ஒரு புதிய உறவு வரத்துக்கு உண்டான நேரம். ஒன்னா உங்க பசங்களுக்கு திருமணம் ஆகலாம், உங்க பசங்களுடைய வீட்டிலேருந்து புகுந்த வீட்டிலேருந்து யாராவது வரலாம். இல்லை குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதாவது ஒரு நல்ல செய்தி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு காலை வேளையிலேயே வீட்டுக்கு ஏதாவது பெட் அனிமல்ஸ் கொண்டு வரத்துக்கும் யோகம் இருக்கு. துலாம் ராசி. ராசிக்கு 3 மற்றும் 4ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றதுனால சுக அதிகரிப்பு ஏற்படும். சொத்து சேர்க்கை ஏற்படும். தங்க நகைகள், வைர நகைகள் அல்லது விலையுயர்ந்த பொருட்கள் போன்ற விஷயங்களின் சேர்க்கையின் காரணமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணப்பிராப்தி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் தொழில் ரீதியான மரியாதைகள் கூடுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. உங்க பேச்சுக்கு கட்டுப்பட்டு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் சில புதிய கொள்கை முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். புதிய தொழில், புதிய வியாபாரம் துவங்குவதற்குண்டான முயற்சிகளுக்காக அலைச்சல் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக கடின உழைப்பு தேவைப்படும். ஆனால் தாயாருடனான மனஸ்தாபத்தின் காரணமாக நீங்கள் எடுக்கும் முடிவுகளில் சில புதிய திருப்பங்கள் திரும்புவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக குடும்ப சந்தோஷம், குடும்ப தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கிறதுனால நன்மைகள் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனமாக இருக்கணும். அதே சமயம் இன்று காலை முதலே தந்தை மூலமாக சில உதவிகள் கிடைப்பதற்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற கௌரவமான நாள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பதவி சார்ந்த குழப்பங்களும் நிவர்த்தியாகி பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு கௌரவம் பாதிக்கப்படாமல் இருப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். விருச்சிக ராசி. இன்று காலை முதலே உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய சந்தோஷமான செய்திகளாக வரக்கூடிய யோகம் இருக்கு. உத்தியோக ரீதியாக உங்களுடைய திறமையின் காரணமாக நீங்கள் எடுக்கும் முடிவுகள் அறிவுபூர்வமானதாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஆக்கப்பூர்வமானதாகவும் இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். செல்வாக்கு உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளில் புதிய வளர்ச்சியின் காரணமாக மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். பண வருமானம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானத்தில் தொய்வு இருக்காது. காரிய வெற்றி ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றிகள் ஏற்படும். கணவன் மனைவி உறவுல உங்களுடைய செல்வாக்கும் சொல்வாக்கும் அதிகரிக்கிறதுனால உங்களுடைய வார்த்தைகளுக்கு மரியாதை கூடும். ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளம் வயதினராக இருந்தால் திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் சுமூகமான சூழ்நிலை அமைத்து நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இளம் வயது பிராயத்தினருக்கு தங்கள் மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகளை முடிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தன வாக்குஸ்தானாதிபதியான குரு சப்தமஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு அறிமுகமாக கூடிய நபர்களின் மூலமாக வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானம் மட்டுமல்லாமல் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு மாலை மரியாதைகள் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய பதவிகள் உங்களை தேடி வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தனுசு ராசி. இன்று காலை முதல் புத்துணர்ச்சியோடு செயல்படுவீர்கள். குறிப்பாக உங்களிடம் ஒரு வார்த்தை சாதுரியத்தை பயன்படுத்தக்கூடிய யோகம் ஏற்படும். அதாவது நீங்கள் என்ன பேசினா என்ன பேசணுங்கிறத தெரிஞ்சு வச்சு பேசுவீங்க. அடுத்தவங்களுக்கு பதிலடி, தக்க பதிலடி கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. வாக்கு சாதுரியம் ஏற்படும். குறிப்பாக கலைஞர்கள், வழக்கறிஞர்கள், பேச்சுத்துறை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, இன்று உங்களுடைய வார்த்தை ஜாலத்தின் மூலமாக பணம் சம்பாதிக்கிறது மட்டும் இல்லைங்க, எதிரிகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில சில அறிவுரைகள் கிடைச்சதுன்னா அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சந்தோஷகரமான நாள்.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது கணவன் மனைவி உறவிலோ இல்லை உறவினர்கள் உறவிலோ ஏதாவது பஞ்சாயத்து பிரச்சனை அப்படின்னா உங்ககிட்ட அட்வைஸ் கேட்கறதுக்கு உண்டான உகந்த நேரம் இது. நீங்க கொடுக்கக்கூடிய அட்வைஸ் அடுத்தவர்களுக்கும் பாதகம் இல்லாமல் இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கும், சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும், பண வருமானம் ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களால் உங்களுக்கு எதிரணியிலிருந்து உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாரெல்லாம் உங்களுக்கு எதிர்மறையா பேசுறாங்களோ அவங்களே உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். அதனால உங்களுக்கு கௌரவமும் சந்தோஷமும் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அடுத்தவங்களுக்கு தான தர்மம் பண்ணுங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க வகையிலோ அல்லது தந்தை வழியிலோ தேவையில்லாத பேச்சுக்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. பேசுறதை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவங்க பேசுறதுக்கு ஈக்குவலண்டா நீங்க பேசினா எதுவும் சாதிக்க முடியாது. இன்று வார்த்தை விரயங்களை தவிர்த்தால் நன்மைகள் ஏற்படும். பண தேவைகள் பூர்த்தியாகும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். மகர ராசி. விரயஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் இன்று காலை 7:28 விரயஸ்தானத்திலிருந்து ராசிக்குள்ள பயிற்சியாகி முழு சந்திரனா இருக்காரு. பூர்ண சந்திரனா இருக்கிறது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. மன அமைதி ஏற்படும். சந்தோஷம் குதூகலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் நீங்க பரபரப்பா செயல்படுவீங்க. ஒரு புத்துணர்ச்சியோட இருப்பீங்க. இது பார்க்கறதுக்கு என்னமோ அடுத்தவங்களுக்கு விளையாட்டுத்தனமா இருக்கும், இல்லை பைத்தியகாரத்தனமா இருக்கும். ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நீங்க முழு சந்தோஷத்தோட இருக்க போறீங்க. நண்பர்கள் மத்தியில் இருந்து வந்த அவச்சொல் விலகும். உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இருந்து வந்த ஈகோ கிளாஷ் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவிலாகட்டும் நண்பர்கள் உறவிலாகட்டும் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இதன் மூலமாக நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான உதவிகளும் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்தில் லாபம் ஏற்படுகின்ற அமோகமான நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகள் மூலமாக சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். குறிப்பாக உங்க வீடு சார்ந்த சொத்து அல்லது தந்தை வழி சொத்திலிருந்து பங்கு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். மதிப்பு மரியாதை உயரும். குழந்தைகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குறிப்பாக படிக்கிற குழந்தைங்க, பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடியவங்க, வழக்கறிஞர்கள் இவர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய செய்திகள் நன்மையை ஏற்படுத்தும். மன அமைதி ஏற்படும். புத்துணர்ச்சியோடு செயல்படுவதன் மூலமாக புதிய யுக்திகளை பயன்படுத்தி வெற்றி காணக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
கும்பராசி. ராசிக்கு லாப மற்றும் விரயஸ்தானங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. காலை 7:28 வரைக்கும் லாபஸ்தானத்தில், அதுக்கப்புறமா விரயஸ்தானத்துக்கு வராரு. அதனால கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. புதுசாக நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடன் அடைக்கிறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. இல்லாட்டி ஏற்கனவே வாங்கின கடன் அடைக்கிறதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று பகல் முழுவதும் உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் அது சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்கள் மீது சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டுகளுக்கு தக்க பதிலடி கொடுப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். உடல் ரீதியான சோர்வுகளிலிருந்து வெளிவருவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு உடல்ல இருந்த உபாதைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மருத்துவ ரீதியான தீர்வுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகிறதுனால குடும்பத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். சில உறவினர்கள் உங்களை விட்டு விலகிச் செல்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஏன்னா விலகினவர்கள் ஒரு நாள் திரும்பி வரத்தான் போறாங்க. அதுவும் உங்களை புரிஞ்சு கொண்டு வருவார்கள். அதனால கவலைப்பட வேண்டாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஏதாவது ஒரு தான தர்மம் பண்ணுங்க. அட்லீஸ்ட் ஒன்றுமே இல்லையா, ஒரு யாராவது ஒரு வயசானவருக்கோ இல்லை 11 வயசுக்கு குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கோ ஏதாவது ஒரு சாப்பாட்டுக்கு பிஸ்கெட்டோ ஐஸ்கிரீமோ ஏதாவது ஒன்று வாங்கி கொடுங்க. அதனால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். இன்று உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் மன நிறைவு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மீன ராசி. ராசிக்கு தசம மற்றும் லாபஸ்தானங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. இதன் மூலமாக உங்களுக்கு பதவி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சுகங்கள் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்துல, பூமி தொடர்பான விஷயத்துல, வீடு சார்ந்த விஷயங்கள்ல செலவுகள் ஏற்பட்டாலும் அதை பத்தி கவலைப்படாதீங்க. செலவை கொடுக்கறது சனி பகவான் தான். ஆனா உங்களுக்கு காரிய வெற்றியையும் ஆதாயத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கறது, லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுன்னு பார்த்தா குருவும் செவ்வாயும் தான். அதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கடன் பிரச்சனைகளும் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நல்ல நண்பர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல வெற்றிகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். தேவையில்லாத யாராவது ரோட்ல போகும்போது வம்பு பண்ணாங்கன்னா அந்த வம்புலையும் நீங்க தான் வெற்றி அடைவீர்கள். சுத்தி இருக்கிறவங்க அத்தனை பேரும் உங்களை மரியாதையா நடத்துவாங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு உண்டான யோகம் இருக்கு. குடும்பத்தினரின் ஆதாயம் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல தூக்கம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருந்தாலும் ஆதாயமும் லாபமும் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலையும் சாதகமாக இருக்கு. பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்களும் செலவுகளும் குறைந்து சேமிப்புகளை உயர்த்துவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். ஆனால் சேமிப்பை காட்டிலும் செலவுகள் இருந்துட்டு தான் இருக்கு. அதற்கேற்றார் போல பண வரவு வந்துட்டு இருக்கும். இன்று உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய, தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். திடீர் கடன் பிரச்சனை அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருந்தாலும் சமயோஜித புத்தியை பயன்படுத்தி உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண தேவைகளின் பூர்ணத்துவத்தின் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்களோ நண்பர்களோ பண உதவிகள் செய்வார்கள். அடுத்தவங்களுக்காக தான தர்மம் செய்வீங்க. அடுத்தவங்க அதாவது உங்களுடைய நண்பர்களுக்காக உதவிகள் செய்வீர்கள். அவர்களுக்கு உண்டான பண உதவிகள் மூலமாக உங்களுக்கு கையிருப்புகள் கரையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இன்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.